திறக்கப்படு. இனியவர்களே, காதுகேளாதவரும் திக்கிப்பேசுபவருமான ஒருவரை நோக்கி இயேசு திறக்கப்படு என்று சொல்ல அவர் உடனடியாக வாய் திறந்து பேசுகிறார். வாய் திறந்து பேசிய அந்த நபரை இனி யாருக்கும் இதை பற்றி பேசக்கூடாது என கட்டளையிடுகிறார். ஏன் இந்த கட்டளை? மார்க் நற்செய்தியில் இதை மெசியா ரகசியம் என அழைக்கிறார்கள். அதாவது மெசியா பற்றிய வெளிப்பாடு பேதுருவின் வாய்ச்சொற்களில் நிகழும் வரை அதை பற்றிய ரகசியத்தை காக்கின்றார் மார்க்கு. இரண்டாவதாக, ஆன்மீக அனுபவம் என்பது ஒவ்வொருவரும் தனிப்பட்ட அளவில் பெற வேண்டியது. இதை ஒருவர் மற்றவருக்கு சொல்லி அவர் அந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ள முடியாது என்ற அடிப்படையில் இயேசு அவரை மௌனம் காக்கச் சொல்கிறார். ஆனால் நிகழ்வில் என்ன நடக்கிறது? மக்கள் அனைவருமே பேசத் தொடங்குகிறார்கள். ஒருவருடைய வாய் திறக்கப்பட்ட போது மக்கள் அனைவருடைய வாய்களும் திறக்கப்படுகின்றன. இவர் யாவற்றையும் நன்றாக செய்து வருகிறார் என்று மக்கள் அறிக்கையிடுகிறார்கள். மெசியா அறிக்கைக்கான முன்னோட்டமாக இது இருக்கிறது. குழந்தைகளுக்கான திருமுழுக்கு சடங்கில் எப்பத்தா என்ற ஒரு பகுதி உண்டு. திறக்கப்படு என்று சொல்லப்படக்கூடிய அந்த பகுதியில் அருட்பணியாளர் குழந்தையின் காதுகளிலும் உதட்டிலும் சிலுவை அடையாளம் வரைந்து அவருடைய வார்த்தைகளை காதால் கேட்கவும் நாவால் அறிக்கையிடவும் செய்வாராக என்று சிலுவை அடையாளத்தை அவர் வரைகின்றார். ஆக நம்முடைய வாழ்க்கையில நாம் காதுகளும் வாயும் திறக்கப்பட நம்முடைய திருமுழுக்கு நாள் முதல் அழைக்கப்படுகின்றோம். இன்று நம்முடைய காதுகளை திறந்து நல்ல வார்த்தைகளை கேட்போம். நம்முடைய வாயை திறந்து நல்ல சொற்களை மொழிவோம். ஏனென்றால் புனித பவுல் குறிப்பிடுவது போல, நம்பிக்கை கேட்டலால் வருகிறது, கேட்டல் கீழ்ப்படிதலுக்கு நம்மை இட்டுச் செல்கிறது. நாம் அவருடைய வார்த்தைகளை கேட்போம், அவருடைய வார்த்தைகளை அறிவிப்போம். இன்றும் அவர் நம் நடுவே அனைத்தையும் நன்றாக செய்து கொண்டிருக்கிறார். நன்றி.